வெண்ணிலா அரை மனதாக சம்மதித்ததும், சரி நான் போய் ஹோட்டல்ல மதிய சாப்பாட்டுக்கு வாங்கிட்டு வரேன், நீ அசைன்மெண்ட் எழுதுற வேலையை பாரு என்று சமையலறையை விட்டு வெளியே நடந்தான் ஆதவன். இல்ல இல்ல நானே செய்றேன், சீக்கிரம் முடிந்துடும் என்று அவனை தடுத்துவிட்டு சமையலில் இறங்கினாள் வெண்ணிலா. ஒரு மணி நேரத்தில் வேலை முடிந்த பின்னர் இருவரும் உணவருந்த அமர்ந்தனர். உணவின் போது நவீன் ஷாலினி பற்றி சொன்னான் ஆதவன். இருவரும் ஆதவனுடன் வேலை செய்பவர்கள். நவீன் ஆதவனுடன் கூட படித்தவன். இருவருக்கும் MBA முடித்ததும் பிசினஸ் அனலிஸ்டாக ஒரே கம்பெனியில் வேலை கிடைத்தது. ஷாலினி அதே கம்பெனியில் ஒரு வருடம் கழித்து அவர்கள் டீமில் புரோகிராமராக சேர்ந்தாள். சில நாட்களிலேயே இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்துவிட காதலை உடனே பரிமாறிக்கொண்டனர். 2 வருடங்கள் கழித்து இரு வீட்டாரின் சம்மதத்தின் பேரில் போன வருடம் திருமணம் முடிந்து இப்போது சாலி கிராமத்தில் சொந்த வீடு வாங்கி அங்கே இருக்கின்றனர். இரண்டு பேரும் உன்னை பார்க்கணும் பார்க்கணும் என்று ஒரே அனத்தல். உனக்கும் வீடு, சமையல், காலேஜ் என்று இருப்பதிலிருந்து ஒரு மாற்றமா இருக்குமே என்றுதான் போகலாம் என்று சொன்னேன் என்று முடித்தான் ஆதவன். அவன் அவர்களை பற்றி சொல்லி முடித்தபோது, அவங்கெல்லாம் நல்ல கலகலப்பா பழகுவாங்களோ என்று அவனை கேள்வி கேட்டு இன்னும் அறிந்து கொள்ளும் கொஞ்சம் சகஜ நிலைக்கு வந்திருந்தாள் வெண்ணிலா. ரெண்டு பேரும் நல்ல டைப். அதிலும் நவீன் செம்ம நக்கல் பார்ட்டி. ஷாலினி அவனை முறைச்சும் அடிச்சுமே சமாளிக்கிற டைப் என்று அவன் விளக்க, அதிசயம்தான் என்று அவள் மெல்ல வாய்க்குள் முணுமுணுத்தது அவனுக்கு கேட்டுவிட்டது. என்ன அதிசயம் என்று அவன் வினவ, ஐயோ கேட்டுவிட்டதா? உன்னை என்னத்தான் செய்வது நிலா, மனசுக்குள்ள பேச வேண்டியதானே, உன்னை யார் வளர சொன்னது என்று தன்னை தானே வார்த்தையின்றி திட்டிக்கொண்டு அவளது ஸ்டாண்டர்ட் டைலாக் அது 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 வந்து வந்துவை உதிர்த்தாள். பதில் சொல்லாமல் என்ன வந்து போய் கொண்டிருக்கிறாய், என்ன ஏதும் திட்டினியோ என்று அவன் சிறு சிரிப்புடன் கேட்க, பேய் முழி முழித்து அப்படிதான் என்பதை அவனுக்கு உறுதி செய்துவிட்டு அந்த மொழிக்கு முற்றிலும் மாறாக சில வினாடிகளுக்கு பின்னர் இல்லை இல்லை என்றாள் அவசரமாக. அவளது முகபாவங்களை முகத்தில் விரிந்த சிரிப்போடு பார்த்திருந்த ஆதவன், அப்படியா சரி என்று அத்தோடு முடித்துவிட்டு அப்பாவியாக உணவை கவனித்து உண்ண ஆரம்பித்தான்.
நாம் மனதில் நினைத்ததை கண்டு கொண்டானோ? கண்டு கொண்டான் என்றால் பின்ன ஏன் கேட்கவில்லை? அதிசயமாய் திட்டவும் இல்லை. எதற்கு திட்டுகிறான் எதற்கு சிரிக்கிறான் என்றே புரிய மாட்டேன் என்கிறது என்று இத்தனை எண்ண ஓட்டங்களையும் அவனது முகத்தை பார்த்து கொண்டே அவள் ஓடவிட, அவன் நிமிர்ந்து அவளை என்ன என்பது போல் பார்த்ததும் முகம் சிவக்க தலை குனிந்தாள் வெண்ணிலா. அவன் தன்னையே கூர்ந்து பார்ப்பது புரிய முகம் மேலும் மேலும் சூடானது வெண்ணிலாவிற்கு. அந்த நிலையை ஓரளவுக்கு மேல் சமாளிக்க முடியாமல் அவள் திணற ஆதவனே வேறு விஷயங்களுக்கு தாவினான். ஒரு 6, 6:30 மணிக்கா கிளம்பலாம். போகும்போது அடையார் ஆனந்த பவன்ல கொஞ்சம் ஸ்வீட் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகலாம் என்றான் ஆதவன். அத்தை செஞ்ச முறுக்கு ஹல்வா எல்லாம் இருக்கு, அதை வேணா எடுத்துட்டு வரட்டுமா என்று அவள் கேட்க, அம்மா நம்ம சாப்பிடதானே செஞ்சு வச்சாங்க. உனக்கு காலேஜ் முடிந்து வரும்போது வீட்டில் ஏதாவது சாப்பிட இருந்தாதான் நல்லா இருக்கும். பசியில செஞ்சு சாப்பிட முடியாது, அதனால வேணாம், வெளியிலேயே வாங்கிக்கலாம் என்று அவன் முடித்துவிட வெண்ணிலாவிற்கு ஜிவ்வென்று வானத்தில் பறப்பது போல் இருந்தது. பின்ன அவளை நினைத்து அவளது பசியை நினைத்து வேறு வாங்கிக் கொள்ளலாம் அல்லவா சொல்கிறான். மாலையில் இருவரும் கிளம்பி பைக்கில் ஏறும்போது, நிலா ஏறிட்டியா, நல்லா பிடிச்சுக்கோ என்று ஆதவன் ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு உறுதி செய்து கொண்டான். வானத்தில் பறக்கும் உணர்வு சற்று அதிகமாக ஒரு சிரிப்புடன் போங்கத்தான் என்றாள் வெண்ணிலா. அடையார் ஆனந்த பவனில் நவீன் வீட்டிற்கு வாங்க வேண்டியதை தேர்வு செய்துவிட்டு அவளுக்கு என்ன ஸ்வீட் பிடிக்கும் என்று கேட்டு அப்போது சாப்பிட கொஞ்சமும் வீட்டிற்கு கொஞ்சமும் என்று ஆதவன் ஆர்டர் கொடுத்தபோது வெண்ணிலா எண்ணியது, இனிமேல் வாரம் ஒரு முறை அவனோடு பைக்கில் சென்று வேண்டுமென்றே வண்டியில் ஏறாமல் இருந்துவிட வேண்டும் என்பதுதான். அந்த நினைப்பு அவளது முகத்தில் ஒரு பெரிய முறுவலை உண்டு பண்ணிய போது ஆர்டர் கொடுத்தவைகளை வாங்கி கொண்டு திரும்பினான் ஆதவன். நடுக்கடையில நின்னுட்டு என்ன சிரிப்பு, வா அந்த டேபிள்ல போய் உட்கார்ந்து இதை சாப்பிட்டு விட்டு கிளம்பலாம் என்றான் ஆதவன். அவள் சாப்பிட்டதும் சாலிகிராமம் போவதற்கான 3/4 மணி நேரத்தில் இருவரும் ஒன்றும் பேசவில்லை என்றாலும் இருவரது மனமும் ஒருங்கே சீக்கிரம் எல்லாமே சரியாகிவிடும் என்ற சந்தோஷத்தில் இருந்தது.
ஆனால் நேரம், காலம், விதி, சதி, அதற்கும் மேலாக பிரீத்தி என்று இத்தனை இருப்பது அப்போது அவர்கள் மனதிற்குள் புரியவில்லை. நவீன் வீட்டிற்குள் சென்றதும் ஆரவாரமாக இருவரையும் வரவேற்றனர் நவீனும் ஷாலினியும். வாடா புது மாப்பிள்ள, வாங்க சிஸ்டர் என்று நவீனும், welcome Aadhi, nice meeting you Vennila என்று ஷாலினியும் வரவேற்றனர். ரொம்ப கியூட்டா இருக்காங்க ஆதி நிலா என்று ஆதவனிடம் சொன்ன ஷாலினி பட்டென்று வெண்ணிலாவின் கன்னத்தில் ஒரு முத்தம் வைத்தாள். வெண்ணிலாவின் முகம் செக்க சிவந்துவிட ஆதவனால் அவளிடமிருந்து கண்ணையே எடுக்க முடியவில்லை. இருவரின் முகபாவங்களையும் பார்த்திருந்த நவீன், ஹே ஷாலு, அவங்கள உடனே வீட்டுக்கு துரத்தி விட்டுருவ போல இருக்கே. அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டா நீ செஞ்சு வச்சிருக்க விருந்த நான் மட்டும் தனியா முழுங்கணும். அதனால இந்த மாதிரி இச்சு பச்சு எல்லாம் கொஞ்சம் அடக்கி வை என்றான் சிரிப்புடன். என்ன கொழுப்பா, உனக்கு இன்னைக்கு சாப்பாடே இல்லை, வெறும் பழம் மட்டும்தான் என்று அவள் முறைக்க, அப்பா தப்பிச்சேன் என்று நவீன் ஆசுவாச பெருமூச்சு விட்டான். அந்த கேலியில் ஆதவன் தன்னை மீட்டு கொண்டு விட நிலாவால் தான் முகசிவப்பை என்ன முயன்றும் மறைக்க முடியவில்லை. என்ன அழகா முகம் சிவக்கிறீங்க என்று சாலினி அவள் கன்னத்தை தட்டிவிட்டு அவர்களுக்கு குடிப்பதற்கு ஜூஸ் எடுத்து வர சென்றாள். ஜூஸ் எடுத்து வந்து மூவருக்கும் கொடுத்த ஷாலினி தானும் ஒன்றை எடுத்துக்கொண்டு வெண்ணிலாவை நவீனுடன் சேர்ந்து கேள்வி கேட்கப் போவதாக அறிவித்தாள். வெண்ணிலா ஓரக்கண்ணால் ஆதவனை நிமிர்ந்து பார்க்க, பயப்படாமல் பதில் சொல்லு என்று அவன் கண்ணாலேயே தைரியம் கூறினான். அதையும் கண் கொத்தி பாம்பாய் கவனித்துவிட்டு, உங்க அத்தான் ஒன்னும் சொல்ல மாட்டார், நீங்க சொல்லுங்க என்று ஷாலினி சிரித்தாள். சற்று திகைத்து, உங்களுக்கு எப்படி நான் அத்தான்னு கூப்பிடுறது தெரியும் என்று மெல்லிய குரலில் வினாவினாள் வெண்ணிலா. அப்பா பேசிட்டாங்க ஷாலு, வந்து 15 நிமிஷத்தில் ஆறே ஆறு வார்த்தை தான் பேசியிருக்காங்க. நீ ஆனா 200 வார்த்தை பேசுற 10 நிமிஷத்தில் என்று நவீன் வியக்க அவனை ஒரு முறை முறைத்துவிட்டு, உங்க அத்தான் தான் சொன்னார் என்றாள் ஷாலினி சிரிப்புடன். ஹோ என்று வெண்ணிலா ஒரு சந்தோஷத்துடன் உள்வாங்கிக் கொண்டபோது, சரி, நாங்க தான் கேள்வி கேட்போம், பதில் மட்டும்தான் நீங்க சொல்லணும் என்று விட்டு, என்ன படிக்கிறீங்க, என்ன மேஜர் என்று ஷாலினி கேட்க வெண்ணிலா பதில் சொல்லும் முன், நான் தான் சொன்னேனே அண்ணா யூனிவர்சிட்டியில் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் படிக்கிறாள் என்று என்றான் ஆதவன். அடடா, முதல்ல கொஞ்சம் ஈஸியா பதில் சொல்ற மாதிரி கேள்வி கேட்டுட்டு முக்கியமான விஷயத்திற்கு போகலாம் என்று பார்த்தால் ஏண்டா நீ முந்திரி கொட்டை மாதிரி மூக்க நுழைக்கிற என்றான் நவீன். ஓகே, நீங்க சொல்லுங்க சிஸ்டர், ஸ்கூலிங் எல்லாம் எங்க பண்ணீங்க என்று அடுத்த கேள்வியை கேட்டான் நவீன். அதற்கும் ஏற்காடுல இருக்க கிறிஸ்டின் மிஷனரி ஸ்கூல்ல என்ற ஆதவனின் முதுகில் ஒன்று வைத்த நவீன், டே உனக்கு உதவணுமா, இனிமேல் எந்த கேள்விக்காவது நீ வாயை தர அப்புறம் பேசிக்கிறேன் என்றான் மிரட்டலாக. பயங்கரமா ப்ரொடெக்ட் பண்றியே ஆதி, கொஞ்சம் அவரை பார்த்து கத்துக்கோ நவீன் நீ என்று சொல்லி சிரித்த ஷாலினியிடம், நான் கத்துக்கிறத அப்புறம் பார்க்கலாம், நீ அவங்கள முதல்ல கவனி, இனிமேல் டைரக்ட் அட்டாக்கா பண்ணு ஷாலு, சுத்தி வளைக்க வேண்டாம் என்றான் நவீன். அப்படிதான் செய்யணும், சார் ரொம்ப தான் ப்ரொடெக்ட் பண்றார் என்று விட்டு, உங்க அத்தான சின்ன வயசுல இருந்தே சைட் அடிச்சு இருக்கீங்களா வெண்ணிலா என அடுத்த கேள்வியை தொடுத்தாள் ஷாலினி. திரு திருவென்று முழித்துவிட்டு, ஐயோ இல்லை அப்படிலாம் இல்லை என்றாள் வெண்ணிலா பரிதாபமாக. ஏன் எப்படி பயப்படுறீங்க, சும்மா சொல்லுங்க, சைட் அடிச்சீங்க தானே என்று நவீன் கேலியாக உந்த வெண்ணிலா நிஜமாகவே இல்லை என்றாள் அழுது விடுபவள் போல. சரி சரி, நெக்ஸ்ட் கேள்வி, உங்க அத்தங்கிட்ட உங்களுக்கு பிடிச்சது எது என்றாள் ஷாலினி. சோதனை மேல் சோதனை என்று உட்கார்ந்திருந்த வெண்ணிலாவை ஆதவன் ஓரக்கண்ணால் பார்க்க அவளும் அதே நேரம் அவனை பார்த்து ப்ளீஸ் காப்பாத்துங்க என்று கண்ணால் வேண்டினாள். நவீனின் மிரட்டலையும் மீறி, டே பாவம்டா, சின்ன பொண்ணுடாவா, ரொம்ப ஓட்டாதீங்க என்றான் கெஞ்சுதலாக. தோடா என்னம்மா பரியுறார் சாரு என்று சிரித்தவர்களும் வெண்ணிலாவின் முகத்தை பார்த்ததால் அதற்கு மேல் ஒன்றும் கேட்கவில்லை. அதன் பின்னர் அவர்களது காதல் கதையை பற்றியும் ஆபீஸில் நடந்த சில சுவையான சம்பவங்கள் பற்றியும் பேச்சு திசை மாறியது.
முக்கால்வாசி நேரம் அவர்கள் மூவருமே பேசிக்கொண்டிருக்க வெண்ணிலா முகத்தில் ஒரு சிரிப்புடன் அதை கேட்டிருந்தாள். சாப்பாடை பற்றி ஏதோ பேச்சு வர, நிலா நீங்க சூப்பரா சமைக்கிறீங்க, ஆதி கொண்டு வர லஞ்ச் டேஸ்ட் பண்ணினோம் நாங்க ரெண்டு பேரும், சூப்பர் என்றாள் ஷாலினி. என்ன நீ வா பொண்ணே சொல்லுங்க ஷாலினிக்கா என்றவள் சட்டென்று, அக்கான்னு சொல்லலாமா, உங்களை கேட்காம அப்படி கூப்பிட்டுட்டேன் என்றாள் ஒரு சங்கடமான முறுவலுடன். ஹோ வித் ப்ளஷர் என்று உடனே ஒத்துக்கொண்டவுடன், thanks, நான் இப்போ கொஞ்ச நாளாக தான் அத்தைக்கிட்ட சமையல் கற்றுக்கிட்டேன், அவங்க சொல்லி கொடுத்ததை தான் செய்கிறேன், நல்லா இருந்ததா என்று ஆவலாக விசாரித்தாள் வெண்ணிலா. ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இந்த ஆதி என்னவோ அவனோட சொத்தை நாங்கள் பிடுங்குற மாதிரி நாங்கள் கொஞ்சம் எடுத்தாலே முகத்தை முழ நீளத்திற்கு நீட்டி வச்சுக்கிறான் என்றான் நவீன். அட பாவி, பாதி டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு புழுகாதடா. சாலினி செய்கிற சாப்பாட்டை எனக்கு தள்ளிவிட்டு என்னோட சாப்பாட்டை நீ என்ஜாய் பண்ணிட்டு பேச்ச பாரு என்று ஆதவன் சிரிக்க, நீங்க சமைக்கிறது எனக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கு சிஸ்டர். எப்படின்னு கேட்கிறீங்களா? முன்னாடி ஷாலினி செய்கிறதும் கொடுமையா இருக்கும், ஆதி கேண்டீன்ல வாங்குற மீல்ஸும் கொடுமையா இருக்கும். இப்போ ஒரே ஒரு கொடுமை தான், அதுவும் பாதி தான் என்றான் நவீன் சிரிப்புடன். இன்னைக்கு முழுசும் என்னோட சமையலையே கேலி செஞ்சுட்டு இருக்க நவீன், நீ நல்லவே இல்லை சொல்லிட்டேன் என்று ஷாலினி முகத்தை திருப்பிக் கொண்டு எழுந்தாள். அவள் நான் டின்னர் எடுத்து வைக்கிறேன் சமையலறைக்குள் செல்லவும் நவீன் 2 மினிட்ஸ் என்று சொல்லிவிட்டு மனைவியை தொடர்ந்து சென்றான். இருவரும் தனிமையில் இருந்தபோது ஒரு மயக்க மௌனமே தொடர்ந்தது. உள்ளே நவீன் ஷாலினியை சமாதானம் செய்வதும் அவர்களது கொஞ்சலும் கெஞ்சலும் ஹாலில் இருந்த இருவரின் காதிலும் விழுந்து அந்த மயக்கத்தை அதிகரித்தது. 10 நிமிடங்களில் அவர்கள் வந்து சாப்பிட அழைத்தனர். பசியில கொஞ்ச நேரம் போகட்டும் என்று ஆதவன் சொல்லிவிட ஷாலினி லேப்டாப்பை எடுத்து வந்து தங்களது கல்யாண புகைப்படங்களை வெண்ணிலாவிற்கு காட்டினாள். அந்த புகைப்படங்களில் யார் யார் இருக்கிறார்கள் என்று ஷாலினி சொல்லிக் கொண்டிருக்க வெண்ணிலா பார்த்து கொண்டே வந்தாள். அந்த புகைப்படங்களை பார்க்கும்போது வெண்ணிலாவிற்கு தங்கள் கல்யாணம் நினைவு வந்து ஒரு புகைப்படத்திற்கு கூட ஆதவனோ தானோ சிரித்தவாறே போஸ் கொடுக்கவில்லை என்று நினைவு வந்தது.
நவீனும் ஷாலினியும் பல்வேறு போஸ்களில் மனம் நிறைந்த சந்தோஷம் முகத்தில் தெரிய நின்றிருப்பதை பார்த்தவளுக்கு பெரும் ஏக்கம் நெஞ்சில் நிறைந்தது. சற்று நேரத்தில் வெண்ணிலா மட்டும் படங்களை பார்த்து கொண்டிருக்க மற்ற மூவரும் ஆபீஸ் விஷயம் எதற்கோ திசை திரும்பியிருந்தனர். கல்யாண புகைப்படங்கள் எல்லாம் முடிந்துவிட்ட நிலையில் வேற படங்களை பார்க்க ஆசை வந்தது நிலாவிற்கு. ஷாலினியிடம், அக்கா மற்ற போட்டோஸ் பார்க்கட்டா என்று அனுமதி கேட்டாள். ஹோ பாரேன் என்று சொல்லிவிட்டு அவள் தங்கள் பேச்சில் மூழ்கிவிட வெண்ணிலா ஒரு ஒரு ஃபோல்டராக ஓபன் செய்து அதிலிருந்த படங்களை பார்க்க தொடங்கினாள். ஆபீஸ் ட்ரிப் டு ஊட்டி என்றிருந்த ஃபோல்டரை பார்த்ததும் ஆதவன் இருப்பான் என்று ஆசையுடன் திறந்தவளுக்கு முதல் இரண்டு படங்களை பார்த்ததுமே வானத்தில் பறந்த உணர்வு சட்டென்று மறைந்தது என்றால், தொடர்ந்து ஒவ்வொன்றாக பார்த்தபோது தரைக்குள் புதைந்துவிடும் உணர்வு வந்தது. அவளது அந்த உணர்வுக்கு காரணம் அந்த புகைப்படங்களில் உரிமையுடன் ஆதவனின் தோளில் சாய்ந்தும் அவனோடு ஒட்டி உரசி நின்றும் உதட்டை குவித்து அழகு காண்பித்தும் அவனோடு கையோடு கைகோர்த்தும் கண்களில் ஒரு மயக்கத்துடன் நின்றது பிரீத்தி.